வருங்கால மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். ஸோ அப்போ PGTRB தேர்வில் எப்படி அதிக மார்க் எடுக்கணும், சொல்லப்போ இந்த 60 நாள் நம்ம என்ன பண்ணணும், சொல்லப்போனால் வந்து எதை படித்தா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். சார் நான் இது வரைக்கும் படிக்கல சார், இனி படித்தா பாஸ் பண்ண முடியும்னு கேட்டால் அதற்கான 60 நாள் சொல்லப்போனால் ஸ்டடி பிளான் ப்ளஸ் வந்து எப்படி படிக்கணும், எப்படி ஈஸியாக பாஸ் பண்ணுறது, அதை பற்றியான ஒரு முழுமையான விளக்கம் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய PGTRBயில் கண்டிப்பாக நான் வெற்றி பெற்று காட்டுவேன் சார் நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையின் குறியீடாக மறக்காமல் லைக் பண்ணுப்பா. சரி ஓகே, முதல் விஷயம் ஓகேன்பா. முதல் விஷயம் என்னன்னா, அதாவது நம்மளை நம்ம முதல்ல நம்பணும், புரிஞ்சா? அதாவது பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வரக்கூடிய PGTRBயில் ஒரு 130 140 கொஷின் போட்டுருவேன் நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறீங்க கிளியர் பண்ணிடலாம், புரிஞ்சா? ஏன்னா இங்கே நிறைய பேத்துக்கு என்ன ஒரு பயம் தான், கொஷின் எப்படி கேட்பாங்களோ, கொஷின் அப்படி வருமோ இப்படி வருமோ. முதல்ல அந்த பயத்தை ஓரம் கட்டிடுங்க, புரிஞ்சா? பயத்தை ஓரம் கட்டிட்டு உங்களை நீங்கள் முதல்ல நம்புங்க. நம்ம கண்டிப்பாக PGTRB pass பண்ணிடுவோம் நம்புனீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், அடுத்த வருஷம் 2026 ஜனவரி மாதம் ரிசல்ட் வரும், பிப்ரவரி மாதம் போஸ்டிங் போடுவாங்க. அப்போ நீங்களும் அதில் வந்து இருப்பீங்க, இருப்பேன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுப்பா. சரி ஓகே, முதல் விஷயம் உங்களை நீங்கள் நம்பணும், புரிஞ்சா? ரெண்டாவது விஷயம் நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம், புரிஞ்சான்பா? இதில் பார்த்து தன்னம்பிக்கை சொல்லும் போது பயிற்சி முயற்சி, அதாவது பயிற்சியும் ப்ளஸ் முயற்சியும் இருந்தால்தான் வெற்றி. இதுதான் வந்து ஒரு தாரக மந்திரம். நீங்கள் வந்து எங்கே போய் கேட்டாலும் ஒரு தாரக மந்திரம்னா பயிற்சி முயற்சியும். நம்ம வந்து முயற்சி பண்ணணும் ப்ளஸ் பயிற்சி, ப்ராக்டிக்ஸ் இருந்தால் தான் இங்கே வெற்றிங்கிறது ஒரு சாத்தியமாகும், புரிஞ்சான்பா? மூணாவது விஷயம், புரிஞ்சா? மூணாவது விஷயம் முக்கியமான விஷயம் சிலபஸ், புரிஞ்சான்பா? மொதல் பார்த்துக்குங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 கேள்வி வந்து கேட்க போகிறாங்க, புரிஞ்சா? 30 கேள்வி வந்து கேட்க போகிறாங்க. அது 50 மார்க்கு. சரி, 50 மார்க். தேர்வு காலம் பொறுத்த 3.5 மணி நேரம். இதில் பார்த்தீங்கன்னா 30 கேள்வி, இதில் பார்த்தீங்கன்னா 20 கேள்விக்கு 2 மார்க்கு, 10 கேள்விக்கு 1 மதிப்பெண், புரிச்சா? இது பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து பயப்படுறீங்க, அது தமிழ் எலிஜிபிலிட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையவே கிடையாது, புரிஞ்சா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் என்ன கேட்க போகிறாங்க சொல்லப்போனால் ரொம்ப சிம்பிள், 8 தொகை 10 பாட்டு 15 கீழ்க்கணக்கு கொடுக்கணும், அதோட ஆசிரியர்கள் ஏதாவது ஒரு 2 கேள்வி வரும், புரிஞ்சாப்பா? அதுக்கப்புறம் இலக்கணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது வந்து இந்த இலக்கண குறிப்பு, பண்பு தொகை, வினைத்தொகை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை, அந்த மாதிரி கேள்வி கேட்கலாம், புரிச்சான்பா? அதே மாதிரி செய் வினை, செயற்பாட்டு வினை, அந்த மாதிரி ஓரியன்ட் ஆஃப் கேள்விகள் கேட்கலாம், புரிச்சான்பா? ஓரெழுத்து ஒரு மொழி, அந்த மாதிரி சட்டன் கேள்வி தான் கேட்க போகிறாங்க, புரிச்சா? நீங்கள் நினைச்ச வரைக்கும் அது வந்து ரொம்ப பயமாக இருக்குமான்னு கேட்டால் அது கிடையாது. இன்னொன்று வந்து அதில் வந்து நம்ம சொல்லப்போனால் 40% மதிப்பெண் எடுத்தோம்னா நம்ம பாஸ் தான். அதுக்கப்புறம் பார்ட் பிக்கு போயிடுவாங்க. பார்ட் பி தான் மெயின் ஃபோக்கஸ், புரிஞ்சா? அந்த பார்ட் பியில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோமோ அதுதான் மெயின், புரிஞ்சான்பா? அதனால வந்து முதல் கவனிச்சுக்கோங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் சொல்லப்போனால் சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க, சிலபஸ் வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் தொடர்ச்சி அந்த வீடியோஸ் வரும். அதனால வந்து நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்த நீங்கள் பயப்படவே வேணாம். அந்த புக்கு வாங்கணுமா இந்த புக்கு வாங்கணுமாங்கிறத முதல்ல யோசிக்கவே வேணாம், புரிஞ்சான்பா? நம்ம சேனலை தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தொடர்ச்சியாக கொடுக்குறேன்.
வீடியோஸ் தொடர்ச்சியாக பார்த்தாலே போதும், கண்டிப்பாக வந்து வெற்றி பெற்றவலாம். புரிச்சா? இன்னொரு இதில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு என்னன்னா, இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா, அது நம்ம சேனல் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் டெட் தேர்வு இருக்குது பார்த்தீங்களா? டிஎன் டெட் தேர்வு அதுவும் வந்து சொல்லப்போனால் வந்து நவம்பர் மாதம் நடக்க போகுது. புரிஞ்சா? அந்த தேர்வுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. சொல்லப்போனால் வந்து அந்த தேர்வு சப்மிட் வரனால நீங்கள் ரெண்டையுமே முடிஞ்ச வரைக்கும் உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்கன்னா, புரிஞ்சா? ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சீங்கன்னா ரெண்டையுமே வந்து கிளியர் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும்பா. புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஜர் சப்ஜெக்ட், இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. புரிஞ்சா? நான் முதல்ல சொல்கிறது, அதாவது மேஜர் சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸை முதல்ல நல்லா படிங்க. ஏன்னா அது பொறுத்த வரைக்கும் 110 கேள்விகள் வந்து கேட்க போகிறாங்க. புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பிஏ தமிழ் முடிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. பிஏ தமிழ் முடிச்சு எம்ஏ தமிழ் முடிச்சு பிஎட் வந்து முடிச்சிருக்கோன்னு வச்சுக்கோங்க. புரிஞ்சா? இப்போ PGTRB எழுதணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் இலக்கிய வரலாறு புக்கு வந்து நம்ம காலேஜில் எடுத்திருப்போம். அப்போ அந்த புக்கை வாங்கி படிக்கணும். ஏன்னா மொதல் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தமிழ்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் மொத்தம் வந்து 10 டாபிக் வந்து கொடுத்துருக்காங்க. புரிஞ்சா? இந்த 10 டாப்பிக்குமே நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்கள் காலேஜ் லைஃப்பில் படித்தது தான். அதனால வச்சுக்கோங்க. ஏன்னா காலேஜ் புக்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சிருப்பீங்க. இதை விட்டுட்டு மெட்டீரியல் மெட்டீரியல் அந்த மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் புறா மெட்டீரியல் மெட்டீரியல் வாங்குற பழக்கத்தை முதல் விடுங்க. புரிஞ்சா? மெட்டீரியல் வாங்குற பழக்கத்தை முதல் விடுங்க. முதல் உங்கள் காலேஜ் புத்தகத்தை முதல் நல்லா படிங்க. புரிஞ்சா? இருக்கிற இந்த ஒரு 60 நாள் இருக்குது. சொல்லப்போனால் வந்து செப்டம்பர் மாதம் இன்னும் முழுசாக அப்படியே இருக்குது. ஆகஸ்ட் மாதம் இப்போ தான் பாதி முடிஞ்சிருக்கு. புரிஞ்சா? இதுக்கு இருக்கின்ற நாட்களில் நீங்கள் வந்து ஒழுங்காக வந்து உட்காந்து படிங்க. அதுதான் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து முதல்ல நீங்கள் படிக்க வேண்டியதுங்கிறது நீங்கள் கல்லூரியில் படிக்கப்பட்ட பாடப்புத்தகம் தான் படிக்கணும். புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி தமிழ் இலக்கிய வரலாறு இருக்குது, நன்னூல் இருக்குது. புரிஞ்சா? தமிழ் இலக்கிய வரலாறு படித்தா மோஸ்ட் ஆஃப் the என்ன சொல் அந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் இதை வந்து கிளியர் பண்ணலாம். குறிப்பாக சொல்லலாம் பாக்கியமேரி புத்தகம் வாங்கி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக எல்லா இன்ஸ்டியூட்லையும் அதான் வந்து இது பண்ணுறாங்க. புரிஞ்சா? அதை வாங்கி படித்தோம்னாலே அந்த சிலபஸ்க்கும் அதையும் வந்து மேட்ச் பண்ணி பாருங்களேன், அதுலேயே மோஸ்ட் ஆஃப் the syllabus வந்து கவர் ஆயிரும். புரிஞ்சா? இலக்கணம் பொறுத்தவரைக்கும் நன்னூலில் தான் எடுத்திருப்பாங்க. நன்னூல் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி, அதை படித்தாலே மோஸ்ட்லி கவர் ஆயிரும். அப்போ இந்த 110 மார்க்கில் நீங்கள் அந்த காலேஜில் படித்ததை மட்டும் படிச்சீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுப்புற இலக்கியம், சங்ககால இலக்கியம் இதெல்லாம் வந்து இருக்குது. புரிஞ்சா? அப்போ அதை படித்தாலே போதுங்க, 90 மார்க் நீங்கள் அசால்ட்டாக எடுத்துடலாம். 90லேருந்து 95 மார்க் எடுத்துடலாம். அப்போ நம்மளுக்கு தேவை வந்து முதல் நம்மளுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதாவது நம்ம சிலபஸை முதல் படிக்கணும். சிலபஸ் எங்கே சார் இருக்குன்னு கேட்டிங்கன்னா TNTRB வெப்சைட்டில் சிலபஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. புரிஞ்சா? அதை வந்து நீங்கள் கிளியர் கட்டாக படித்து முடித்தாலே போதும். அதை வந்து நம்ம ஒரு தெளிவான விளக்கத்தோட தெளிவான கண்ணோட்டத்தோட படித்தாலே போதும். சார் நான் இங்கிலீஷ் மேஜர் சார், நான் என்ன சார் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இங்கிலீஷில் வந்து படிச்சிருப்பீங்க. சொல்லப்போனால் இங்கிலீஷில் வந்து நிறைய என்ன சொல்றது, அதாவது யூஜியில் வந்து நிறைய புக்ஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணியிருப்போம். புரிஞ்சா? அந்த புத்தகத்தை ஃபஸ்ட்டு படிங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸை முதல்ல படிக்கணும். முதல்ல அந்த புத்தகத்தை படிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க, அதை முதல் கிளியர் கட்டாக படிக்கணும். புரிஞ்சா? அதை விட்டு நீங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு படிக்க போகிறது அந்த அண்ணாகிரம் சொல்றது. ஏன்னா வந்து இப்போ நியூ சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ சிலபஸ் கொடுத்தனால நிறைய பேத்துக்கு நான் சொல்கிறேன், இதை என்ன சொல்கிறேன், நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. நியூ சிலபஸ் மாறினது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. புரிஞ்சா? நியூ சிலபஸை முதல் படிங்க.
நியூ சிலபஸ் வந்து PGTRB வெப்சைட்டில் வந்து இருக்குது. புரிஞ்சா? PGTRB வெப்சைட்டில் போங்க, சிலபஸ்னு கொடுங்க, அதுலேயே வந்து இருக்குது. புரிஞ்சா? அந்த சிலபஸை ஒரு ரெண்டு டைம் அதெல்லாம் பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுங்க. அதை மொதல் படிங்க. அதில் நீங்கள் பார்த்தது எல்லாமே, நீங்கள் படித்தது எல்லாமே ஆல்ரெடி படிச்சதாங்க. நீங்கள் காலேஜில் படித்தது தான். அதை தவிர வேறு எதுவுமே படிக்க போகிறது கிடையாது. இப்போ நம்ம என்ன கண்டிப்பாக சொல்கிறேன், இதை பார்க்குறவங்களாம் ப்ரைவேட் ஸ்கூலில் கண்டிப்பாக வந்து டீச்சராக இருப்பீங்க. புரிஞ்சா? இந்த ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம கிளாஸ் எடுத்து தான் இருப்போம். புரிஞ்சா? அதை தான் நம்ம படிக்க போகிறோம் மீற மிச்சப்படி வேறு எதுவும் படிக்க போகிறது கிடையாது. புரிஞ்சா? சிலபஸை மொதல் எடுங்க, சிலபஸை மொதல் படிங்க. சிலபஸை மொதல் படிச்சுட்டு அதில் என்னென்ன மெட்டீரியல், குறிப்பாக சொல்லப்போனால் அவங்க சிலபஸில் கொடுத்ததுலாம் இப்போ தமிழ், நான் வந்து தமிழ் தான் பார்த்தேன். தமிழ் பொறுத்த வரைக்கும் ஏன்னா நான் வந்து MA Tamil plus BEd தான் முடிச்சிருக்கேன். அப்போ நான் பார்த்தீங்கன்னா என்னென்னா அந்த கண்டென்ட் தான். புரிஞ்சா? நான் சொன்ன கண்டென்ட் தான் அவங்க கேட்குறாங்க. புரிஞ்சா? இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து BSc maths, MSc maths வந்து பிஎட் முடிச்சிருக்காங்க. அவங்க சொன்ன சப்ஜெக்ட் எப்படின்னா +1 +2 இருக்க மோஸ்ட் ஆஃப் the அந்த புக்ஸ், அந்த ரெண்டு புக்ஸ், அந்த +1 +2 புக்கில் அந்த மேக்ஸ் புக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கணிதம் புக்கு, அந்த புக்கில் இருந்தால் மோஸ்ட் ஆஃப் the topic வந்து இதில் இருக்குது சார்னு சொன்னாங்க. புரிஞ்சா? கெமிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் அதே சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, யூஜி பிஜி அதில் படிச்சதை பார்த்து சொன்னாங்க. ஹிஸ்ட்ரியும் அதே மாதிரி தான். நீங்கள் history BA history, MA history, BEd படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த வரலாறு பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த பள்ளி பாட புத்தகம் +1 +2 புக்கு ஹிஸ்ட்ரி புக்கும் ப்ளஸ் அந்த யூஜி பிஜியில் படித்த புக்கும் தான் வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. ஏன்னா அதை படித்தாலே மோஸ்ட்லி 90 மார்க் கவர் பண்ணிடலாம். முதல்ல என்ன பண்ணணும், சிலபஸ் வந்து முழுசாக படிக்கணும். சிலபஸை முழுசாக படிக்கணும், பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்கணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களோட மெட்டீரியல்ங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. புரிஞ்சா? இந்த 110 மார்க்கில் 110 கொஸ்டினில் நீங்கள் கண்டிப்பாக வந்து 90லேருந்து 105 கொஸ்டின் போட்டால் மட்டும்தான் நீங்கள் பாஸ். ஏன்னா இது வந்து உங்களோட மேஜர், இதுதான் வந்து மெயின் டாபிக். புரிஞ்சா? இதை தவிர நீங்கள் வந்து என்ன சொல்றது, ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நம்ம பார்த்துக்கலாம், அதில் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம் இருந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். புரிஞ்சா? அதுக்கப்புறம் 30 மார்க், 30 மார்க்குங்கிறது சைக்காலஜி. சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் நம்ம பிஎட்ல படிச்சோம் தெரியுமா, சைக்காலஜி பேப்பர், அந்த புக்ஸு கலெக்ட் பண்ணிக்கங்க. கலெக்ட் பண்ணி அந்த புக்ஸை மட்டும் ரிவிஷன் பண்ணிப்போங்க. புரிஞ்சா? அதை தவிர நம்ம சேனல் யூடியூப் சேனலில் வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருப்போம், அதை வந்து பார்த்துக்க. புரிஞ்சா? ரெண்டாவது நம்ம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் சொல்ல மாட்டேன். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தமிழ் இலக்கணம் ஒரு டாபிக் இருக்குது. அது நம்ம சேனலில் ஸ்கூல் புக்ஸ் மாதிரியா வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட்டை கீழே கமெண்ட்டில் கொடுக்குறேன், மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோஸை தொடர்ச்சியாக வந்து பார்த்தாலே போதும், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, தொடர்ச்சியாக பார்த்தாலே போதும். அதுவே உங்களுக்கு வந்து அதிக மார்க் வந்து எடுத்து கொடுத்துரும். சரி, அதனால் அதை வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும்பா. சரி, இதுதான் வந்து முக்கியமான விஷயம். ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து படிக்கணும். ரெண்டாவது மெட்டீரியல் வந்து நம்ம கிட்ட தான் இருக்குது. புரிஞ்சா? நம்ம ஒரு மெட்டீரியல் தேடி ஓட வேணாம். புரிஞ்சா? இதுதான் வந்து மெயின் நோக்கம். புரிஞ்சா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வாங்கியாச்சு, சிலபஸ் பார்த்தாச்சு, மெட்டீரியல் வந்து நம்ம எடுத்தாச்சு, நம்ம school college books school books வந்து எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம். புரிஞ்சாமா? இது படிக்கும் போதே சொல்லப்போனால் வந்து டைம் லைன் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? இந்த டைம் லைன் புரிஞ்சா? இப்போதைக்கு இருக்கிற காலகட்டத்தில் என்ன வந்து நீங்கள் நிறையா வந்து என்ன சொல்கிறது மீன்ஸ், அதாவது வந்து மொதல் விஷயம், படிக்கும்போது நோட்ஸ் எடுத்து பழகுங்க. புரிஞ்சா? அதாவது பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 60 நாட்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதில் 50 நாட்கள் நீங்கள் வந்து அந்த புத்தகம் படிக்க வச்சுக்கோங்க. புரிஞ்சா? அதாவது வந்து நோட்ஸ் எடுத்து பழகுங்க. புரிஞ்சா? ஒரு டாபிக் படிக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா 8 தொகையும் படிக்கணும்னு வச்சுக்கோங்க. 8 தொகைன்னு எழுதிக்கங்க. ஒரு நோட் ஒன்று போடுங்க. புரிஞ்சா? நீங்கள் வந்து இதை வந்து நம்ம இன்ஸ்டியூட் போய் தான் படிக்கணும்லாம் கிடையாது. வீட்டில் உட்காந்து கரெக்டான முறையில் வழிகாட்டி படிச்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்களும் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் தான். புரிஞ்சா? அதை வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நோட்ஸ் எடுத்து பழகுங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா இந்த நோட்ஸுங்கிறது கடைசி 10 நாள் ரிவிஷன் வருது பார்த்தீங்களா, அன்னைக்கு இந்த நோட்ஸ் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். அந்த நோட்ஸ் எழுதிருக்க மாதிரி அந்த தான் உங்களுக்கு வந்து வெற்றியை வந்து கை கொடுக்கும். புரிச்சா? அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்படி எளிதாக வந்து படித்தாதான் பாஸ் பண்ண முடியும். இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கு அடுத்த விஷயம் சைக்காலஜி நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்கு, 10 மார்க். அது பொறுத்த வரைக்கும் ஒரு ஓனா 10 கேள்வி கேட்க போகிறாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், அதற்கான விடை வந்து நம்ம சேனல் வீடியோஸ் வந்து கொடுப்போம், ஜெனரல் ஸ்டடீஸ் வீடியோஸ் வந்து கொடுப்போம். அதை பார்த்தாலே போதும். அதில் ஒரு 10க்கு ஒரு 8 மார்க் எடுத்தால் கூட போதும். புரிஞ்சா? சைக்காலஜி கண்டிப்பாக சொல்கிறாங்க, 30க்கு உங்களை முடிஞ்ச வரைக்கும் ஒரு 28 25 மார்க் எடுக்கக்கூடிய சான்ஸ் நான் பண்ணி தரேன். நான் இருக்க, நீங்கள் பயப்படவே வேணாம். புரிஞ்சா? தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் அதுலேயும் சரி, அதுலேயும் வந்து நம்ம ஃபெயில் ஆயிரும் பாஸ் ஆகும் நினைக்காதீங்க. நம்ம சேனல் தொடர்ச்சியாக வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். அதுலேருந்து மட்டும் தான் கேள்வி வரும். அதை தவிர வேறு கேள்வி கேட்டால் நீங்கள் கண்டிப்பாக வந்து கீழே வந்து எக்ஸாம் முடிச்சு கீழே வந்து நீங்கள் கெட்டவதே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம சேனல் தான் மோஸ்ட் ஆஃப் the கேள்விஸ் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு நம்ம தான் கேட்குறாங்க. அந்த மெத்தட் என்னென்ன கேள்வி கேட்பாங்கிறத நான் சொல்லிடுவேன். இந்த கேள்வி தான் கேட்க போகிறாங்கன்னு சொல்லிடுவேன். அதை மட்டும் நீங்கள் என்ன சொல்றது, கேள்விகள் மாறுபடலாம், ஆனால் பேட்டர்ன் மாறுபடாது. புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து செங்கல், புரிஞ்சா? செம்மை பிளஸ் கல், அது என்ன தொகை, ஓ என்ன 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 இலக்கணம் கேட்குறாங்க. புரிஞ்சா? பண்பு தொகை. புரிஞ்சா? இதை வந்து நாளைக்கு வந்து வேற மாதிரி கேட்கலாம். புரிஞ்சா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்றது, பைந்தமிழ், அது என்னது, என்ன இலக்கண குறிப்பு, அந்த மாதிரி தான் கேள்வி வரும். புரிஞ்சா? இப்போ வந்து பண்பு தொகைக்கான அந்த ஒரு ஷார்ட் கட் ஒன்று இருக்கணும். அதை சொல்லிட்டோம்னா உங்களுக்கு வந்து பாக்கி பண்பு தொகைன்னு இதுதாங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அப்போ என்ன ஆகும், அது ஈஸியாயிரும். புரிஞ்சா? செய் வினை, செயற்பாட்டு வினை, புரிஞ்சா? தன் வினை, பிற வினை, இந்த மாதிரி கேள்விகள் தான் கேட்க போறாங்க ஒழிய அதை தாங்க வேற எங்கேயும் போக மாட்டாங்க. ஏன்னா அவன் 10ஆம் வகுப்பு தரங்கிறது அவங்க மென்ஷனே பண்ணிட்டாங்க. புரிஞ்சா? இதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ சைக்காலஜி புரிஞ்சா? நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் முடிச்சிட்டோம், மேஜர் முடிச்சிட்டோம், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி முடிச்சிட்டோம், ஜெனரல் ஸ்டடிஸ் முடிச்சிட்டோம். இதுதான் வந்து படிக்கணும்னு சொல்லியாச்சு. மேஜர் பொறுத்த வரைக்கும் நம்ம படித்த பாட புத்தகம் தான். இதை தவிர வந்து வெளியே அவுட் சோர்சிங் புக்ஸ்லாம் கிடைக்குன்னு சொல்லி அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு வாங்காதீங்க, அதெல்லாம் வேஸ்ட். ஒழுங்காக வந்து உங்கள் யூஜி பிஜியில் என்ன படிச்சோமோ அதை திரும்பியும் போய் வீட்டில் கண்டிப்பாக அந்த புக்ஸ்லாம் வாங்கி வச்சிருப்பீங்க. புரிஞ்சா? அந்த புக்ஸ் எடுத்து படிங்க. அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கருத்து. சார் என்கிட்ட அந்த புக்ஸ்லாம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். புரிஞ்சா? கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டீச்சராக இருந்தால் கண்டிப்பாக வந்து இருக்கும். புரிஞ்சா? அப்படி இல்லைன்னா நீங்கள் +1 +2 இருக்கு பார்த்தீங்களா, அந்த உங்களோட மேஜர் புக்ஸ் எடுத்து பாருங்க. அதில் உங்கள் சிலபஸ் கவரம் அந்த டாபிக் நல்லா படித்து வச்சுக்கோங்கப்பா. புரிஞ்சா? அதுக்கு அடுத்த விஷயம் தேர்வுக்கான நேரம். தேர்வுக்கான நேரம் வந்து 60 நாள் தான் இருக்குது. புரிஞ்சா? இந்த 60 நாள் நம்மளோட உழைப்பை கொடுக்கணும், நம்ம ஆர்டர் கொடுக்கணும், நம்ம டெய்லியுமே வந்து என்கேஜிங்காக படிக்கணும். புரிஞ்சா? என்கேஜிங்காக படித்தா மட்டும்தான் வெல்ல முடியும் ஒழிய சோர்ந்துட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. புரிஞ்சா? ஏன்னா 60 நாளுங்கிறது நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, 60 நாள் ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு சொட்டு ரத்தத்துக்கு சமம்.
நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஹார்ட் ஒர்க்கும் உங்களோட உழைப்புக்கு சமம். புரிஞ்சா? இங்கே வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் எதுவுமே பண்ண முடியாதுங்க. புரிஞ்சா? அது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால நேரத்தை வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. புரிஞ்சா? நிறைய பேர் செய்கிற தப்பு என்ன தெரியுமா? எக்ஸாம் முடிச்சுட்டு யோசிப்பீங்க. புரிஞ்சா? நான் இன்னைக்கு சொல்கிறேன், எக்ஸாம் முடிச்சுட்டு யோசிச்சிங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒன்றே ஒன்று சொல்கிறேன். புரிஞ்சா? எக்ஸாம் முடிச்சுட்டு யோசிச்சிங்கன்னா அது உங்கள் தப்பு தான். ஏன்னா நான் இன்னைக்கு 60 நாள் முன்னாடி வீடியோ போட்டேன். புரிஞ்சா? இந்த 60 நாள் இதை பண்ணுப்பா, இதை பண்ணால் பாஸ் பண்ணலாம்னு சொல்லியாச்சு. புரிஞ்சா? இதை விட்டுட்டு எக்ஸாம் முடிச்சுட்டு சார் நீங்கள் அன்னைக்கே சொன்னீங்க சார் சொன்னீங்கன்னா அது உங்கள் தப்பு தான். புரிஞ்சா? அப்போ வந்து நான் வந்து அதை படிக்கல இதை படிக்கல நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு காரணமே கிடையாது. அதுக்கு காரணம் நீங்கள் தான். புரிஞ்சா? எனக்கு வந்து எக்ஸாம் வந்து என்ன சொல்கிறது மீன்ஸ் அதுதான் மெயின். புரிஞ்சா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டெஸ்ட். புரிஞ்சா? டெஸ்ட் வந்து நம்ம சேனல் வந்து கொடுக்க தான் போகிறோம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. டெஸ்ட் வந்து நானே கொடுப்பேன். இப்போதைக்கு வந்து நீங்கள் படிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் வந்து நம்ம சப்ஜெக்ட்லாம் எடுத்து முதல் படிக்கணுமே. படிச்சதுக்கப்புறம் டெஸ்ட் போட முடியும். முடிச்சா? முதல்ல ஸ்டார்டிங்கே டெஸ்ட் போட நல்லா இருக்குமா? டெஸ்ட் போட நல்லா இருக்காது. அதனால டெஸ்ட்டுங்கிறது முக்கியம். ஏன்னா வந்து டெஸ்ட் போட்டால் மட்டும் தான் எக்ஸாமில் டைம் மேனேஜ்மெண்ட் ஒன்று இருக்குது. புரிஞ்சா? டைம் மேனேஜ்மெண்ட் ஒன்று இருக்குது. டைம் மேனேஜ்மெண்ட்டை மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் தோற்று போயிருக்காங்க. ஈவன் PGTRB time management ரொம்ப முக்கியம். சொல்லப்போனால் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டில் கரெக்டாக வந்து இருந்தால் மட்டும்தான் உங்களால் வெல்ல முடியும். புரிஞ்சா? அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். புரிஞ்சா? PGTRBயோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் சார் அப்போ சிலபஸ் வேற லெசன் சொல்லுவீங்க. சிலபஸ் அப்பயும் வந்து இதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ இப்போ என்னன்னா ஒரு சில டாபிக் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஒழிய ஃபுல்லாக வந்து ஒரு இதையே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க கேட்டால் கிடையாது. புரிஞ்சா? அதனால வந்து PGTRB பொறுத்த வரைக்கும் உங்களோட ஓல்டு கொஷின் பேப்பர்ஸ், அது சொல்லப்போனால் நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்னு சொல்லி போட்டுட்டு தான் இருக்கேன். புரிஞ்சா? அந்த old question plus TN TET தேர்வில் நடந்த அந்த சைக்காலஜி கொஷின் பேப்பர் அதை வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். புரிஞ்சா? அது வந்து அந்த சைக்காலஜி கொஷினுக்கு 30 கொஷினுக்கு ஒரு 10 கொஷின் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் வரப்போகுது. புரிஞ்சா? அந்த கண்டென்ட்டை பார்த்தாலே போதும், கண்டிப்பாக சொல்கிறேன் அதில் தான் மார்க் கொண்டு வரும்பா. புரிஞ்சா? அதனால இதை மட்டும் நீங்கள் சரியாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக சொல்லப்போனால் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, மைண்டில் படிச்சு வச்சுக்கோங்க. சொல்லப்போனால் 60 நாள் இருக்கா, 40 நாள் இந்த மெட்டீரியல்லாம் வந்து நல்லா வாங்கி படிக்க ஆரம்பிங்க. புரிஞ்சா? 10 நாள் நான் டெஸ்ட் போடுங்க, 10 நாள் ரிவிஷன் பண்ணுங்க, 60 நாள் போய் எக்ஸாம் போய் எழுதுங்க, வெற்றி பெறுவீங்க. நிச்சயமாக வந்து நீங்களும் ஒரு ஆசிரியர் தான், ஆசிரியர் ஆயிருவீங்களா? கண்டிப்பாக ஆயாங்க நண்பா. புரிஞ்சா? அதுக்கப்புறம் என்னன்னா உங்களோட எண்ணங்களை உயர்வு எண்ணங்களை வைங்க. புரிஞ்சா? நம்ம டார்கெட்டை பெருசாக வைங்க. சொல்லப்போனால் வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா வருங்க, கட் ஆஃப் தான் அந்த வந்து அந்த எலிஜிபிள் மார்க்னு போட்டிருப்பாங்க. நம்மளுக்கு தேவை கட் ஆஃப் தான். கட் ஆஃப் வந்து ஒரு 135, 140, 140 மார்க் எடுப்பேன்னு நினச்சி படிங்க. தமிழில் சொல்லப்போனால் வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து கணக்கே கிடையாது. தமிழில் வந்து நான் ஃபுல் மார்க் எடுத்துன்னு வச்சுக்கோங்க. புரிஞ்சா? மேஜரில் கண்டிப்பாக சொல்ல நான் 105 கொஷின் போட்டுருவேன் சார். சைக்காலஜி ஒரு 28 கொஷின் கண்டிப்பாக போட்டுருவேன் சார். ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு 8லேருந்து 9 கொஷின் நான் போட்டுருவேன் சார் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் தான் ஒரு வெற்றியாளர். புரிஞ்சா? அந்த நம்பிக்கையோட படிங்க. நம்ம கண்டிப்பாக சொல்கிறேன் அடுத்த வருஷம் இன்னைக்கு ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் இருப்போம்னு நினச்சி படிங்க. அதை நினச்சி படித்தாலே கண்டிப்பாக சொல்கிறேன் நீங்கள் வெற்றி பெற்றுவீங்க. வெற்றி நிச்சயம் வெல்வது நாம். நிச்சயமாக சொல்கிறேன், வெற்றிங்கிறது நிச்சயம் வந்து உங்களுக்கு வந்து உறுதியான ஒன்று நண்பா. சரியா?